அன்பு நேயர்களே வணக்கம். இருவர் உள்ளம் அப்படின்னுட்டு ஒரு அற்புதமான படம், 1963ஆம் ஆண்டு வெளிவந்த அருமையான படம். சிவாஜி கணேசன், சரோஜாதேவி இவர்களெல்லாம் நடித்த அருமையான படம். எல்வி பிரசாத் தான் டைரக்டர். இதற்கு திரைக்கதை வசனம் வந்து கலைஞர் கருணாநிதி. ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் பாருங்கள். 1963 கலைஞர் வந்து இந்த படத்துக்கு திரைக்கதை வசனம் எழுதுவதற்காக எவ்வளோ பேமெண்ட் தெரியுமா வாங்கினார்? 20,000 ரூபாய் வாங்கியிருக்கிறார். 1963 20,000 ரூபாய். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிராம் 24 கேரட் தங்கம் வந்து 63 ரூபாய். 10 கிராம் வந்து தங்கம், 24 கேரட் தங்கம் வந்து 63 ரூபாய். அந்த காலத்தில் 20,000 ரூபாயில் எவ்வளோ கோல்டு வாங்கியிருக்கலாம் பாருங்கள். இந்த படம் வந்து லட்சுமியினுடைய பெண் மனம் அப்படின்னுட்டு, லட்சுமி அன்னைக்கு ரொம்ப பிரபல்யமான ஒரு ரைட்டர், அவங்க டாக்டராக இருந்தவங்க. அந்த லட்சுமியினுடைய பெண் மனம் அப்படிங்கிற நாவலை வைத்து கொண்டு தான் இந்த திரைக்கதை அமைக்கப்பட்டது. மூலக்கதை வந்து அதிலிருந்து எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் அதுக்கு ஸ்க்ரீன் பிளே எழுதுனது, வசனம் எழுதுனதெல்லாம் கலைஞர் கருணாநிதி. அதுக்கு தான் அவர் 20,000 ரூபாய் பேமெண்ட் வாங்கினார். Sivaji Ganesan, Sarojadevi, MR. Radha, SV. Rangarao, TR. Ramachandran, TB. Muthulakshmi, Sandhya, Padmini Priyadarshini இப்படி பல பேர் முக்கியமான வேடங்களில் எல்லாம் நடித்த இந்த படத்துக்கு வந்து அற்புதமாக இசையமைத்தவர் KV. Mahadevan. எல்லா பாடல்களையுமே கண்ணதாசன் எழுதியிருப்பார். ஒளிப்பதிவு, படத்தொகுப்பு இவற்றையெல்லாம் KS. Prasad இவங்க தான் வந்து அதை ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. இது வெளிப்புற படப்பிடிப்பு நடந்த ஒரு அற்புதமான ஒரு படம் இது. கொடைக்கானல், கன்னியாகுமரி, பெங்களூர் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா படப்பிடிப்பு நடைபெற்றது. 29 மார்ச் 63 வெளியாகி வசூலில் ரொம்ப சாதனை படைத்த படம். இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, 1997 ஒன்ஸ் மோர் அப்படின்னுட்டு ஒரு படம் வந்தது. அது பார்த்திங்கன்னா இந்த படத்தினுடைய தொடர்ச்சி ஆட்டம். அதிலேயும் சிவாஜி கணேசனும் சரோஜாதேவியும் இணைந்து நடித்திருப்பார்கள். அந்த பழைய படத்தினுடைய கிளிப்ஸ் எல்லாம் இதுக்கு அவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது வந்து இருவர் உள்ளத்தின் தொடர்ச்சி அப்படிங்கிற மாதிரியே இந்த படத்தை கொண்டுட்டு போயிருப்பாங்க. ரொம்ப அற்புதமான பாடல்கள். அந்த பாடல்களை பற்றி தான் இந்த பதிவு. கவிஞர் கண்ணதாசன், அதில் சி. சுசீலா பாடின ஒரு அருமையான பாட்டு. இதய வீணை தூங்கும்போது பாட முடியுமா, இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா. அருமையான பல்லவி. இதய வீணை வந்து பல ராகங்களை எழுப்பிக் கொண்டே இருக்கும். அந்த இதய வீணை தூங்குகின்ற பொழுது அதை மீட்டுவதற்கு இதயமே இல்லாத போது எப்படி பாட முடியும்?
இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு கண்கள் ஒரு காட்சின்னுட்டு பல இடங்களில் இந்த உவமையை பயன்படுத்தியிருப்பார். அதில் இந்த பல்லவியில் பார்த்தீங்கன்னா, இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? ரொம்ப அற்புதமான வரி இல்லையா? ரெண்டு கண்களாக இருந்தாலும் ஒரு காட்சி தானே காண முடியும். அதற்கு அடுத்து சரணத்தில் புகுந்து விளையாடுறார் பாருங்க. உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மட்டு சிரிப்பு சிரிப்பாங்க, உள்ளத்தில் அவ்வளோ வேதனை இருக்கும், அவ்வளோ ஆற்றாமை இருக்கும். உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா? விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா? வீட்டு குயிலை கூட்டில் வைத்தால் பாட்டு பாடுமா? வீட்டு குயிலை கூட்டில் சுதந்திரமாக இருக்க வேண்டிய ஒரு குயிலை கொண்டு போய் வீட்டில் வந்து நம்ம வச்சோம்னா அது பாட்டு பாடுமா? விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா? அப்படியே உவமைகளாகவே அடுக்குகிறார் பாருங்க. எல்லாம் கேள்வி. உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? ஒரு கேள்வி. உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா? ஒரு கேள்வி. விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா? தோன்றாது. எல்லாமே இதில் நெகட்டிவ். உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமான்னா நான் சிரிக்காதுன்னுட்டு அர்த்தம். உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமான்னா ஆகாதுன்னுட்டு அர்த்தம். விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா? தோன்றாதுன்னுட்டு அர்த்தம். வீட்டு குயிலை கூட்டில் வைத்தால் பாட்டு பாடுமா? பாடாது. அப்படித்தான் என்னுடைய நிலையும் இருக்கிறது. இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? அதுக்கு அடுத்த சரணம், மனதை வைத்த இறைவன் அதில் நினைவை வைத்தானே. என்ன அழகான வரிகள் பாருங்க. இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன், நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று அப்படின்னுட்டு சொன்னார் இல்லையா? மறந்து வாட ஒன்று. அந்த மாதிரி மனதை வைத்த இறைவன் அதில் நினைவை வைத்தானே, சில மனிதர்களை அறிந்து கொள்ளும் அறிவை வைத்தானே. அறிவை வைத்த இறைவன் மேனி அழகை வைத்தானே, இந்த அழகு கண்ட மனிதன் பெண்ணை அடிமை செய்தான். எதுக்காக பெண்கள் மீது அவ்வளவு ஈர்ப்பு? எதுக்காக அவர்கள் வந்து ஆடவர்கள் பெண்களை அடிமை செய்கிறார்கள் என்பதற்கு அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்றார் பாருங்க. மனதை வைத்தான் இறைவன், அதில் நினைவையும் வைத்தான். நினைவை வைத்தா மனிதன் பல மனிதர்களை புரிந்து கொள்ளும் அறிவை வைத்தான். அறிவை வைத்த இறைவன் பெண்களுக்கு மேனி அழகையும் வைத்தான். இந்த அழகை கண்ட மனிதன் பெண்ணை அடிமை செய்தான். பெண்ணை அடிமை செய்தான். இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? அதில் இந்த சுசீலாவினுடைய வாய்ஸ் இருக்கு பார்த்தீங்களா? அப்படியே உருகி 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 பாடுகின்ற மிக அற்புதமான வாய்ஸ் அவங்க. அதுலேயே கடைசியில் பொதுவாகவே ஒரு பாட்டினுடைய தொடக்கத்தில் தான் சரணம், இந்த தொகையறான்னுட்டு ஒரு விஷயத்தை வைப்பாங்க, ஒரு விருத்த மாட்டம். ஆனால் இதில் முடிக்கும் பொழுதே ரொம்ப ஹை பிட்சில் ஒரு அற்புதமான ஒரு விருத்தம் அல்லது தொகையறாவை வச்சு முடிக்கிறார் பாருங்க. உருகிவிட்ட மெழுகினிலே ஒளியேது, உடைந்து விட்ட சிலையினிலே அழகேது, பழுதுபட்ட கோயிலிலே தெய்வம் ஏது, பனிபடர்ந்த பாதையிலே பயணம் ஏது. தன்னுடைய வாழ்க்கையை எவ்வளவு அழகா சொல்றா பாருங்க. உருகிவிட்ட மெழுகு ஒளி ஏது, உருகி உருகி போய்விட்டது. உடைந்து விட்ட சிலையினிலே அழகேது, கை உடஞ்சி கால் உடஞ்சி பின்னமாக போய்விட்ட சிலையினிலே என்னுடைய மனதை உடைத்து விட்டானே. பழுதுபட்ட கோயிலிலே தெய்வம் ஏது, பனி படர்ந்த பாதையிலே பயணம் ஏது. Idhaya veenai தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? மிக அற்புதமான ஒரு பாடல் இந்த பாடல். கே.வி. மகாதேவனுடைய இனிமையான இசை, கண்ணதாசனுடைய அருமையான வரி, அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெண்ணினுடைய வதைப்பட்ட மனத்தை எடுத்து அற்புதமாக எடுத்துரைக்கக்கூடிய ஒரு அருமையான பாட்டு இந்த இருவர் உள்ளம் படத்திலே வருகின்ற இந்த இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரவு நேரத்திலே மென்மையாக இந்த பாடலை நீங்கள் வைத்துவிட்டு அப்படியே கட்டிலிலே ஒரு தலையணை மீது சாய்ந்து கண்ணை மூடி கேட்கும் பொழுது நீங்கள் வேறு ஒரு உலகத்தில் இருப்பது போன்ற ஒரு தோற்றம் ஏற்படும். அப்படிப்பட்ட பாடல்தான் இந்த இதய வீணை தூங்கும்போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? என்ன அருமையான ஒரு பாடல் தெரியுமா? நீங்கள் ஒரே ஒரு தரம் இந்த பாடலை கேட்டு பாருங்கள், உங்கள் உணர்வு அப்படியே லேசாகிவிடும்.